SEK craft சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னுடைய சேனலுக்கு இது வரைக்கும் 2845 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அந்த 2845 சப்ஸ்கிரைபருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து என்னுடைய சேனலுக்கு புதுசாக வரப்போகிற சப்ஸ்கிரைபரையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன். அனைத்து சாலை விதிகளை கடைபிடிப்போம், சாலையில் விபத்து இல்லாமல் பயணம் செய்வோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்மளை பட்டை வயர், அதாவது ஸ்ட்ராப் ரோலில் பண்ண கூட எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம் ஒன்று ஒன்றா. இது எல்லாம் எங்கே போகுது, யாருக்கு போகுது, எல்லாத்தையும் நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி கைத்தொழிலை செஞ்சு பழகணுன்னா நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் நிறைய வீடியோஸ் போடுங்க. இதில் என்னென்னலாம் இருக்கோ எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் நீங்களும் ரொம்ப எளிமையாக ஈஸியாக கற்றுக்கிடலாம். இது மூலமாக நீங்களும் ஒரு சின்ன வருமானத்தை பார்க்கலாம். வாங்க இப்போ நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த சின்ன பெட்டி, சரிங்களா? இது இருக்குது. இது எல்லாத்துக்கும் இந்த பெட்டி பிடிக்காதவங்க எல்லாத்துக்குமே இருக்காது. பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, குவாலிட்டியாக இருக்கும், சரிங்களா? இந்த பெட்டி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் நம்மகிட்ட வாங்குறதுக்கு வந்து என்ன பர்பஸ் கேட்பாங்கன்னா, இந்த திருநார் போட்டு வைக்க தான் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இதை திருநார் போட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், இது நல்லா இருக்குது, அழகாக இருக்குன்னு வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் கேட்பாங்க, சரிங்களா? அதனால் இந்த பெட்டி, அதாவது இதோட என்னென்னா, இப்போ இந்த இதில் இருக்கிற பொருள் எல்லாமே என்னென்னா, சீக்கிரம் நம்மளுக்கு வந்து பிஞ்சு போகாது, ஒன்றுமே இது ரொம்ப லைஃப் லாங்காக கிடக்கும். ஸோ அடுத்த பெட்டியை பார்க்கலாம், சரிங்களா? அடுத்த பெட்டி என்னென்னா, இது அதை விட கொஞ்சம் பெரிய பெட்டி. இது வந்து நம்மளுக்கு என்னென்னாலும் திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம். ஸ்டேஷ்னரியாக இருக்கட்டும், உங்கள் அதாவது இந்த ஹேர் பேண்ட்ஸு, சீப்பு, இந்த மாதிரி கேர் பின்ஸு, சேஃப்டி பின் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன போடணுமோ நீங்கள் போட்டு வச்சுக்கலாம், சரிங்களா? இது அதை விட பெரிய பெட்டி. இது அரிசி பெட்டியாக கூட வச்சுக்கலாம். இதில் நீங்கள் என்னென்னாலும் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த பெட்டி. நம்ம செய்கிறது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னென்ன கலரில் எல்லா கலரும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ட்ராப் ரோல் அவைலபிள் இருக்குது, என்ன நிறைய கலர்ஸ் இருக்குது. நம்ம என்ன கலர்ஸ்னாலும் போட்டுக்கலாம். எந்த கலர் போட்டாலும் மேட்சிங்காக இருக்கும், சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அதை விட கொஞ்சம் பெரிய பெட்டி, சரிங்களா? என்னென்ன சைஸ் கேட்காங்களோ அந்தந்த சைஸ்லாம் பின்னி கொடுப்போம். எனக்கு வந்து பெரிய சீர் பெட்டியாக வேணும்பாங்க, நம்ம அதையும் பண்ணிக்கலாம். இதே மாதிரி செட் பெட்டியாக வேணும்பாங்க, நம்ம அதையும் பண்ணி கொடுக்கலாம். அதனால் புதிய நண்பர்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பயன்பெறுங்கள், சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரிலாம் செஞ்சு பழகணும், சரிங்களா? இப்போ பாருங்கள் கூடை, இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ள கூடை. பழகிறவங்களுக்கு இந்த கூடை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகணும், சரிங்களா? இந்த கூடை நம்ம வந்து வீடியோஸ் நிறைய போட்டோம், ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துருக்கோம், சரிங்களா? எப்படின்னா பேசிக்லேருந்து எண்டிங் வர ஒரு 4 ஸ்டெப்ஸ் சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ பழகுறவங்க இந்த கூடை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகணும், சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ரவுண்ட் நெக் இருக்குது, ரெக்டாங்கிள் நெக் இருக்குது. இது அடுத்து என்னென்னா, இது வந்து சாப்பாடு கூடை, சரிங்களா? இது வந்து நம்மகிட்ட வந்து நிறைய மூவிங் ஆகும், சரிங்களா? நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க இந்த சாப்பாடு கூடை கேட்பாங்க. பாருங்கள், சாரி, இது சாப்பாடு கூட இல்லை, இதுவும் அதை விட கொஞ்சம் பெரிய கூடை, சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது அதாவது சாப்பாடு கூடையோட கொஞ்சம் சின்னதாக வேணும்பாங்க. அப்படிப்பட்ட ஆளுகளுக்கு இந்த மாதிரி கூடைகள்லாம் நம்ம கொடுப்போம்.
பாருங்கள், இதையும் நீங்கள் பழகலாம். இது நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்ட்ராப் ரோலை பொறுத்தளவு ஒயர் கூடையோடு இது நல்லா உழைக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. ஒயர் கூடையை நிறைய பேர் பண்ணுறாங்க, சந்தோஷம். இந்த கூடையை பண்ணி பழகுங்க, சரிங்களா? அதை விட இது கொஞ்சம் இது ஈஸியான ப்ரொசீஜர், சரிங்களா? பாருங்கள், இதுதான் சாப்பாடு கூடை, சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த கூடைக்கு இந்த கூடைக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அது இதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும், சரிங்களா? கொஞ்சம் கேட்பாங்க, இல்லை எனக்கு சாப்பாடு கூடயே கொஞ்சம் சின்னதாக வேணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி கூட பண்ணி அந்த மாதிரி கூட பண்ணி கொடுப்பேன். இதுதான் நம்மளுக்கு வந்து மூவிங் நிறையா இருக்கும். நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க, இந்த கொத்த வேலைக்கு போகிறவங்க, தோட்ட வேலைக்கு போகிறவங்க, 100 நாள் வேலைக்கு போகிறவங்களாம் இந்த கூடை நம்மகிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. பாருங்கள் புஷ்லாம் எப்படி இருக்குன்னு. இதுக்கு புஷ்ஷே தேவையில்லை, இருந்தாலும் நம்ம வந்து பார்வையாக இருக்கணும்னு வைப்போம். ஏன்னா நம்ம வந்து டபுள் ட்ரிபிள் 4 லேயர்ஸ் போட்டிருப்போம். அதனால் நமக்கு பிரச்சனை கிடையாது. கைப்பிடி முதற்கொண்டு எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் எப்படி செட்டிநாடு கூட செட்டிநாடு கூடங்கீங்களா, அதாங்க இது. நம்ம வந்து திருநெல்வேலியிலேருந்து பண்ணுறோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாப்பாடு கூடயே இது என்னென்னா நம்மளுக்கு வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் கம்பி வடிவில் வந்துடும், சரிங்களா? இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னென்ன மாடலை கேட்குறீங்களோ எல்லாமே நம்ம பின்னி கொடுக்கலாம். அதனால் புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்முடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், நம்முடைய சேனல் சப்போர்ட் கொடுங்க. இந்த மாதிரி ஒரு கைத்தொழில் நல்ல தொழிலுக்கு உங்களுடைய சப்போர்ட் ஃபுல் சப்போர்ட்டை கொடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஃபுல்லாகவே மேலே ஃபுல்லாக கம்பி வந்துடும், சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது அடுத்த கூட வந்து மினி பிக் ஷாப்புன்னு சொல்லலாம், சரிங்களா? இந்த அதாவது லேடிஸ் காய்கறி வாங்க போகிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிய பிக் ஷாப்பர்னால் அவங்க தூக்கிட்டு வர கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் இவங்களுக்கு வந்து மினி பிக் ஷாப்பர். இதுலேயுமே நம்மளுக்கு வந்து ரெக்டாங்கிள் ஷேப்லையும் வரும், அதில் கம்பி போட்டு வரும். இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு இந்த வண்டியில் தொங்க விடுறதுக்கு இந்த மாதிரி கேட்பாங்க, ரெக்டாங்கிள் ஷேப் கேட்க மாட்டாங்க. அப்போ தான் இது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் ஆகும். கீழே பாருங்கள் எத்தனை புஷ்ஷஸ்ஸு எப்படி இருக்குது. நம்முடைய சேனலில் முழுக்க முழுக்க இந்த ப்ராடக்டை தான் போட்டுக்கிறோம். நம்மளே செஞ்சு நிறைய பேர் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நேரடியாகவும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது உங்களோட விருப்பம். நீங்கள் வந்து கூப்பிட்டா நம்ம வந்து நேரடியாக சொல்லிக் கொடுப்போம். ஒரு மகளிர் குழுக்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், ஒரு லேடிஸ் குரூப்பு மொத்தமாக இருந்தால் சொல்லிக் கொடுக்கலாம், என்னன்னாலுமே சொல்லிக் கொடுப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே இந்த கூடை எல்லாமே எங்கன்னா ஒரு ஆர்டர் தான், சரிங்களா? ஒரு வந்து வியாபாரி, அதாவது மொத்த வியாபாரி, அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறவங்க தான் கேட்டாங்க. அவங்களுக்கு தான் இந்த கூடைகள் வந்து நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? அவங்களுக்கு வந்து ஒரு ஹோல்சேல் ரேட் போட்டிருப்போம். உங்களுக்கு ஒரு கூடை வேணாலும் நம்ம வந்து அனுப்பிவிடுவோம், சரிங்களா? உங்களுக்கு என்ன வேணாலும் நம்மளுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்முடைய நம்பர் எல்லா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்போம், சரிங்களா? மறக்காமல் என்னுடைய வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது மூலமாக உங்களுக்கு ஒரு சின்ன நல்ல ஒரு கைத்தொழில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரியில்லை ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது இந்த கைத்தொழில் மூலமாக, சரிங்களா? நம்முடைய சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், இந்த சின்ன பெட்டியிலேருந்து பெரிய கூடை வர நீங்களும் அழகாக எளிமையாக பண்ணலாம், சரிங்களா? நம்முடைய வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம். சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க.